வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, இந்த கொசாமில் டிஎஃப்பும் அதுக்கப்புறம் ஸ்டெயின்ஸ் கம்பெனியில் வர நியூட்ரிஃபிகேஷன் நியூட்ரிஃபாஸ்ட்னு சொல்கிறாங்க அதை. இதை பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ஏன்னா நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க, செடி நட்டிருக்கோம், செடியில் வந்து வளர்ச்சி இல்லை, செடி நட்டிருக்கோம், செடியில் வந்து பச்சை இல்லை, செடி இருக்குது, இப்போ பூ வரல, பூ அதிகமாக வரல, இந்த மாதிரி நிறையா மெசேஜ் நான் பார்த்துருந்தேன். அது மொத்தமாக எல்லாருக்கும் சேர்த்து நான் வந்து இந்த மருந்து பற்றி நான் சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்துக்குங்க. இது நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ண பூவோட ஃபோட்டோ. இது உங்களோட பார்வைக்காக. இன்றைக்கி விலை வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மார்க்கெட்டில் வந்து 650 ரூபா ஒரு கிலோ வந்து இன்றைக்கி போயிருக்கு. அது போக வந்து பார்த்திங்கன்னா அதர் டிஸ்ட்ரிக்ஸு, நம்ம தமிழ்நாட்டிலே மற்ற மாவட்டங்களில், குறிப்பாக கோயம்பேடு, கோயம்புத்தூர், இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நான் கேள்விப்பட்டது வந்து ஒரு 1000 ரூபாய் வரைக்கும் போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காரணம், இப்போ தொடர்ந்து இப்போ ஆயுத பூஜை, விஜய், இந்த மாதிரி எல்லாம் ஃபங்க்ஷன் வருதுன்றதுனால விலை வந்து இப்படி போயிட்டுருக்கு. ஓகேங்களா? இப்போது நம்ம இந்த ஃபோட்டோவில் நான் சொன்ன அந்த சல்ஃபரும் நியூட்ரிஃபாஸ்ட்டும் என்ன பண்ணும் அப்படின்றது நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்ப்போம். நியூட்ரிஃபாஸ்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம செடிகளுக்கு தேவையான அனைத்து வகையான நியூட்ரிஷன் கிடைக்கிற ஒரு பொருள். அது வந்து ஸ்டெயின்ஸ் கம்பெனியில் வாங்குங்க, ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும், நல்லா ரிசல்ட் தரும். அதில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர், ஜிங்க்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8-9 வகையான ஒரு நியூட்ரிஷன் அதில் இருக்கும். அதை வந்து ப்ளஸ் நம்ம சல்ஃபர் கண்டென்ட் வந்து செப்ரேட்டாக நம்ம வாங்க போகிறோம். 80% கொசாமில் 80 போட்டிருக்கோம். அது வந்து 80% வந்து பார்த்திங்கன்னா அதில் சல்ஃபர் இருக்குது. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பூச்சி மருந்தோடு சேர்த்து கூட நம்ம தாராளமாக அடிக்கலாம். இதுக்கு தனியாக அடிக்கணுங்கிற ஒரு அவசியம் கூட நமக்கு இல்லை. இது பூச்சி மருந்து நம்ம ஏற்கனவே ஒரு நேற்று முந்தா நேற்று தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். நீங்கள் அந்த பழைய வீடியோ, அது it means yesterday and day before yesterday videos, please watch it. அதில் வந்து நான் வந்து கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து ரொம்ப மோர் தென் என்ஆஃப் எக்ஸ்ப்ளனேஷன் நான் வந்து கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது எல்லாமே பூச்சி மருந்தோடு சேர்த்து இந்த மருந்து நம்ம தெளிப்பு பண்ணோம்னா என்ன கிடைக்கும் பயன். அந்த பயன் என்னன்னா, முதல்ல செடி வந்து ஹெல்த்தியாக இருக்கும், நிறைய துளிர். சல்ஃபரோட வேலையே வந்து பார்த்திங்கன்னா துளிரை பிச்சுட்டு வரும். சல்ஃபரும் எம்என் மிக்சர் நியூட்ரிஃபாஸ்ட் இதனோட வேலையே என்னன்னு கேட்டிங்கன்னா துளிர் இல்லாத செடியில் துளிரை வந்து அதிகமாக கொடுக்கும், அதிகமாக வந்து அரும்பு கட்ட வைக்கும், அதிகமாக பூ வர வைக்கிறதுக்கு உதவும். அப்போது ஒரு 10 லிட்ரு வாட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஸ்ப்ரேயிங் மிஷினுக்கு எவ்வளோ அளவு நம்ம போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூச்சி மருந்து எல்லாமே சேர்த்து நீங்கள் ஒரு 25 ml நீங்கள் போடுறீங்கன்னா, சல்ஃபரு எம்என் மிக்சர் 50 கிராம் போடுங்க. 10 லிட்ரு வாட்டருக்கு 50 கிராம் போட்டு நீங்கள் அடித்து பாருங்கள். வாரத்தில் 2 ஸ்ப்ரே நீங்கள் அடிங்க. அடிச்சுட்டு நீங்கள் ரிசல்ட் நீங்கள் பார்த்துட்டு எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எக்ஸலண்ட் ரிசல்ட் இருக்கும். இப்போ நான் வந்து தொடர்ந்து நம்ம சேனல் பார்க்குற நம்ம நண்பர்களுக்கு அனைவருக்கும் தெரியும். 1 வீக் பிஃபோர் நான் வந்து வீடியோ போடும்போது நான் சொன்னேன், என்னோடய தோட்டம் ஃபுல்லாக மொக்கு புழுவில் வந்து பாதிக்கப்பட்டது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், நான் ஒரு 8 நாள் வந்து நான் மருந்து அடிக்க தவறிவிட்டேன். அதுக்கு உண்டான ரிசல்ட்டு என்னோடய தோட்டம் வந்து பூ இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு நான் வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். நான் அந்த வீடியோவில் நான் மறுபடியும் ஒரு பதிவு போட்டிருப்பேன், சொல்லியிருப்பேன். நான் இதை நான் மீட்டெடுத்து நான் வந்து 1 வீக்குள்ளே மறுபடியும் என்னோடய தோட்டத்தை வந்து மீட்டெடுத்து நான் ப்ரொடக்ஷன் கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு தேவைப்பட்டால் 2 நாள் ஒரு முறை மருந்து, இல்லை தினமும் மருந்து தேவைப்பட்டால் நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதான் நான் பண்ணேன். எவ்ரி 2 டேஸ் கண்டினியூஸ்லி நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருந்தேன். தோட்டத்தை ரிகவரிங் பண்ணணும் இல்லைங்களா? அதில் இந்த மாதிரி ஒரு துளிரும் பூவும் வர்றதுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தது எனக்கு இந்த சல்ஃபரும் இந்த எம்என் மிக்சரும் தான். அதனால் இந்த வீடியோ இந்த பதிவு போட்டிருக்கேன். பூச்சி மருந்து இல்லாமல் இது வேலை செய்யாது, இது இல்லாமல் பூச்சி மருந்து வேலை செய்யும். பூச்சி மருந்து வேலை செய்யும், பூச்சி இல்லாமல் வச்சுக்கும், அவ்வளோதான். நமக்கு பூ வர்றதுக்கும் உதவணும் இல்லைங்களா? அப்போது பூ வர்றதுக்கு இந்த மருந்து நம்ம கண்டிப்பாக சேர்த்தே ஆக வேண்டும். இந்த மாதிரி நிறையா இருக்குது. நியூட்ரியன்ஸில் வந்து நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது. உதாரணம் பார்த்தீங்கன்னா டபுள் இருக்குது, விப்புள் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து அடிச்சிங்க அப்படின்னா அதுவும் பூ தூக்கி கொடுக்கும். எம்சி செட்டு, எம்சி எக்ஸ்ட்ரா இதெல்லாம் பூ எடுத்து கொடுக்கும். எல்லா அது மருந்துலேயும் எல்லா சத்தும் கலந்துருக்கு. அப்போது நம்ம இதை அடித்தோமா இந்த வாரத்தில் ரெண்டாவது மருந்து அடிக்க போகிறோமா, அதில் வேறு மருந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி மாறி மாறி நான் அடித்தேன். இந்த அடித்ததுனான பலன் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நமக்கு அறுவடை வந்து மிக சிறப்பாக ஆரம்பம் ஆகிவிட்டது. இது வரைக்கும் அறுவடை வந்துக்கிட்டு தான் இருந்தது. ஒரு 30 நாளில் ஒரு நாள் கூட பூ இல்லாத நாள் நம்ம தோட்டம் இருக்கவே இருக்காது, வந்துக்கிட்டே இருக்கும் பூ. கூடுதலாக வந்தால் தான் நமக்கு நம்ம நினைக்கிற அளவுக்கு நம்ம வந்து பணம் சம்பாதிக்க முடியும் இல்லைங்களா? அதனால் இப்போ நமக்கு வந்து நல்ல அறுவடை ஆரம்பிச்சு, இப்போ உதாரணம் சும்மா ஒரு 5 கிலோ பூ பறித்து போட்டு பாருங்களேன். இப்போ இன்றைக்கி தேதிக்கு 5 கிலோ பூ 600 ரூபா கிலோ, 3000 ரூபா ஒரு நாளைக்கு. 10 நாள் போடுங்களேன் அந்த மாதிரி வெறும் 5 கிலோ பூ 10 நாள் போடுங்களேன், 30,000 ரூபாய் ஆச்சு. இதுதான் மல்லியோட ஸ்பெஷலு. இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு அக்டோபர் மாதம் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் வந்து நல்லா ரேட்டு போகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது தீபாவளி வர நிலவரத்தில் மறுபடியும் ரேட்டு மறுபடியும் போகும்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ரேட்டு வர்றதுக்கான 1000% வாய்ப்புகள் இருக்குது. தவற விடாமல் மருந்து அடித்து பண்ணுங்கள். நடுவில் என்னடா அது மல்லி போட்டு சொல்லிட்டு இருந்தால் இப்போ திடீர்னு தென்னந்த மரத்தை போட்டிருக்கீங்க அப்படின்னு தோணும். ஏன்னா நம்ம இந்த மல்லிக்கு நடுவில் இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம எப்பவுமே நம்மாழ்வார் தான் ஐயா சொல்லுவாங்க, ஒரு பயிர் சார்ந்து நம்ம எந்த விவசாயம் நம்ம இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் அதுதான் விவசாயியோட ஒரு பேட் லக் அப்படின்வாங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா நம்முடைய உழைப்பு மட்டும் நம்ம சார்ந்து ஒரு விவசாயம் வந்து நடக்காது. இயற்கை தான் இதில் முக்கிய முக்கிய பங்காற்றக்கூடிய ஒரு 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 மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ண போகுது. அந்த இயற்கை சில நேரங்கள் அளவுக்கு அதிகமாக மழை பெஞ்சாலும் நஷ்டம், மழை பெய்யாமல் விட்டாலும் நஷ்டம். அதுக்கு ஒரு தகுந்த ஒரு விவசாயம் அப்படின்னா இன்றைய தேதிக்கு என்னுடைய கணிப்பு பிரகாரம் பார்த்திங்கன்னா தென்னை தான். அதிகமாக மழை பெஞ்சாலும் பாதிப்பில்லை, குறைவாக மழை பெஞ்சாலும் பாதிப்பில்லை. அறுவடை கொஞ்சம் குறையும் கூடுமே தவிர ஒரு வருமானம் நமக்கு பேங்க்லேருந்து வரா மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து இணைப்பு பண்ணேன். இதில் இப்போ நான் ஊருக்கு வெக்கேஷன் போயிட்டு நான் திரும்பி வர வாக்கில் நான் சில டெக்னிக்கெல்லாம் பயன்படுத்திட்டு தான் வந்தேன். ஆட்டு எருவு, மாட்டு எருவு இதெல்லாம் கொண்டு வந்து சில மரத்துக்கு கீழே போட்டுட்டு ஒரு அரை கிலோ உப்பும் கருவாட்டு தூளும் கொண்டு போய் மேலே செடிக்கு மரத்துக்கு மேலே கொஞ்சம் போய் போட்டோம். அதுக்கான ஒரு விடை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு சாதாரணமாக இருந்த மரத்தில் காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொத்து கொத்தாக பிடிச்சிருக்கு. அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். யாருக்காவது தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமாயின் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா நம்ம ஒரு மல்லியோ இல்லை மற்ற விவசாயம் பண்ணும்போது வரப்பு ஓரங்களில் இந்த மாதிரி தென்னையை நட்டு வச்சா ஒரு 100 மரம் நட்டு வச்சா கூட போதுங்க. தாராளமாக நீங்கள் ஒரு மரத்துக்கு ஒரு 200 காய் நீங்கள் வாதக வாக்கில் பிடிச்சா கூட ஒரு வருடத்திற்கு ஒரு காய் வந்து 12 ரூபா நமக்கு எடுக்கிறாங்க. தாராளமாக ஒரு 2400 ரூபா நமக்கு ஒரு ஒரு வருடத்திற்கு கிடைக்கும். அப்போது ஒரு 100 மரம் இருக்குது அப்படின்னா 2,40,000 ரூபாய் ஒரு வருடத்துக்கு கிடைக்கும். மாத கணக்கில் நீங்கள் வந்து அதை வந்து பிரித்து பார்த்தீங்கன்னா மாதம் 20,000 ரூபாய் கிடைக்கும். இன்றைய ஒரு சராசரி மனிதனுடைய செலவு, குடும்ப செலவுக்கு ஒரு 20,000 இருந்தால் கூட தாராளமாக போதுமானது. அதனால் வந்து ஒரு இந்த எனக்கு வந்து தென்னை வந்து பார்த்திங்கன்னா அலாதி பிரியம். எனக்கு விவசாயத்திலே ரொம்ப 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 பிரியம்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 1 இடத்துல இருக்கிறது வந்து மரப்பயிர். ஏன்னா 10 வருஷம், 15, 10 வருஷம் அதிகபட்சம் நம்ம கஷ்டப்பட்டு அதுக்கு மாதம் மாதம் அதுக்கு நல்லா உரம் கொடுத்து தண்ணி கொடுத்து ஒரு மரப்பயிர் வளர்த்துட்டோம் அப்படின்னா 10 தலைமுறை உழைச்சா கூட சம்பாதிக்க முடியாத பணத்தை நம்ம வந்து மரப்பயிரில் சம்பாரிச்சிடலாம். எனக்கு ரொம்ப இஷ்டம் நான் மரப்பயிர். ரெண்டாவது வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லது என்னன்னு கேட்டிங்கன்னா, D carbon dioxide. D carbon dioxide creation வந்து பார்த்திங்கன்னா நம்ம மரங்கள் வந்து கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக எடுத்து ஆக்சிஜன் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்றதுனால எனக்கு அது மேலே வந்து ஒரு தனிப்பற்று. எனக்கு வந்து ஈஷாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக் முன்னாடி அவங்க வந்து எனக்கு வந்து அஷூரன்ஸ் பண்ணியிருக்காங்க. டி கார்பன் டை ஆக்சைடில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கிய ரோல் நான் வந்து 10,000 மரம், ஈவன் கோகோனட் மரத்தோடு சேர்த்து ஒரு 10,000 மரம் என்னுடைய பங்களிப்பு இருக்குது அப்படின்றதுனால அவங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரு மரத்துக்கு ஒரு சப்சிடி தர, இவ்வளோ அமௌண்ட்டு சொல்லலை, சப்சிடி தரோம் நாங்கள் அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க எங்களை. So really I am very happy for that. சமூகத்துக்கு வந்து நான் ஏதோ ஒரு சின்னது, ஒரு சின்ன கடுகளவுக்காவது நான் வந்து உபயோகமாக இருக்கிறேன் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது definitely I am very proud myself. எனக்கு வந்து பணம் காசுன்றதை விட எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பியூர் ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணி இந்த சமூகத்துக்கும் இந்த உலகத்துக்கும் தந்திருக்கேன் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கும்போது definitely I am very much proud of myself. அதனால் அது பண்ணியிருக்கேன். மூன்றாவது இடத்துல வந்து எனக்கு வந்து மல்லி. மல்லியை வந்து ஏன் மூன்றாவது இடத்துல வச்சுருக்கேன் அப்படின்னா, மல்லியில் எந்த அளவுக்கு உழைப்பு இருக்கோ அந்த அளவுக்கு காசு இருக்குது. இது ரெண்டுலேயும் வந்து உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா 10% தான், 90% ப்ராஃபிட். மல்லியில் நீங்கள் 100% கொடுத்தா தான் உங்களுக்கு 100% ரிசல்ட்டு. 10 நாள் நீங்கள் உழைக்கலன்னா அந்த 10 நாள் உங்களுக்கு ப்ரொடக்ஷனாக தராது மல்லி. ஸோ அதனால தான் அதை நான் மூணாவது இடத்துல தூக்கி போட்டுக்கிறேன் அதை. ஏன்னா உழைச்சிக்கிட்டே இருக்கணும் மல்லிக்கு, காசு இருக்குது. உழைக்காமல் நம்ம நிறுத்திட்டோம், முடிஞ்சு போச்சு, நமக்கு பணம் வராது. ஆனால் தென்னையும் மரப்பயிரும் தண்ணி கொடுத்தா போதும். எல்லாமே என்னுடைய மொத்த ஃபார்ம் ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் தான். எனக்கு ஒரு பட்டன் ஆன் பண்ணி விட்டால் மொத்த இடத்துல தண்ணி பாய போகுது. உரம் கொடுத்தா, உரம் கலந்து கொடுத்தா உரத்தில் உரம் போய் பாய போகுது. ஆனால் மல்லியை பொறுத்த வரைக்கும் களை எடுக்கணும், தண்ணி கட்டணும், பூ பறிக்க ஆளுங்க கூட்டிகிட்டு வரணும், செடியை தூக்கி கட்டணும், அறுத்து விடணும், இந்த மாதிரி வேலை இருக்குது. ஆனால் லாபம் பார்த்திங்கன்னா நிகர லாபம், நல்ல லாபம். டெய்லி வேஜஸில் நமக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் குண்டு மல்லி பொறுத்த வரைக்கும். ஆக இந்த மாதிரி சமயங்கள் நம்ம வந்து சொன்ன அந்த மருந்தெல்லாம் வாங்கி அடித்து பாருங்கள். ஏன்னா இப்போ தொடர்ந்து மழை வரப்போகுது. மழை வரும்போது நமக்கு நோய் தாக்குதலும் இருக்க போகுது. நோய் தாக்குதல் கூட சேர்ந்து அறுவடை கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அறுவடைக்கு எவ்வளோ குறையுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு ரேட்டு கூட. ஏன்னா நம்ம ஒரு 10 கிலோ 200 ரூபா போட்டு 2000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு 2 கிலோ பூ நம்ம ஒரே ஆள் எடுத்து கூட நம்ம என்ன பண்ணலாம், 2000 சம்பாரிச்சிடலாம். அப்படி போக போகுது ரேட்டு. ஆக நம்ம வீடியோவில் சொல்கிற இந்த கருத்து, நம்ம வீடியோவில் பதிவு பண்ணுற எல்லா விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் என்ன பெற்றேனோ அதுதான் உங்கள்கிட்ட வந்து நான் ரிஃப்ளெக்ஷன் பண்ணுறேன். இதில் வந்து கேட்டதோ இல்லை யாரோ சொன்னதோ அது எதுவுமே கிடையாது. Everything I will be very truly and honestly நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாமே நான் கற்றுக்கிட்டது தான். அதனால் please subscribe to my channel. I want to be grow my channel. Please support me. Thank you so much. வாழ்க வளமுடன்.